Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இறை வழிபாடு பற்றி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒன் பூஜை ரூம், பூஜை பாத்திரம். கண்டிப்பாக நான் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை க்ளீன் பண்ண மாட்டேன். மற்ற நாளில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதே போல் க்ளீன் பண்ண உடனே நல்லா துணி வச்சு தொடச்சி குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு கூடவே எண்ணெயும் திரியும் போட்டு அந்தந்த இடத்துல வச்சுருவேன். நம்ம விசேஷ நாட்களில் வாசலில் நல்லா சூப்பராக அழகாக செம்மண்லாம் வச்சு கோலம் போடுவோம். அதே போல் நம்ம நில வாசப்படி, கிச்சன், பூஜை ரூம்லேயும் வந்து அரிசி மாவால் கோலம் போட்டு குங்கும மஞ்சள் வச்சு கூடவே வந்து கொஞ்சமாக பூ வச்சு பார்த்தா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் இது போல் தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். பூஜை ரூமில் இருக்கிற பூஜை படங்களுக்கு எல்லாமே வாசனை உள்ள பூக்களால் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு பஞ்ச பாத்திரம் தண்ணி நம்ம டெய்லி மாற்றுவோம். அதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள், பச்சை கற்பூரம், பூ போட்டு அந்தந்த இடத்துல வச்சுருவேன். டெய்லி வந்து நம்மளுக்கு பிரசாதம் வைக்க முடியலனாலும் கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில எதனா ஒரு பிரசாதம் செஞ்சு கடவுளுக்கு வைக்கலாம். உங்களால் கல்கண்டு திராட்சை கூட வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ரொம்ப எளிமையான வழிபாடு தான். வீட்டில் எப்போவுமே வந்து நம்ம காலையில் மாலையில் வந்து தீபம் ஏற்றுவோம். அதில் முதல்ல வந்து நம்ம நில வாசப்படியில் ரெண்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம பூஜை ரூமில் இருக்கிற தீபத்தெல்லாம் ஏற்றணும். முதல்ல வந்து குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நான் காமாட்சி விளக்கு ஏற்றுவேன். குத்து விளக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றுவேன். மற்ற நாட்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அஞ்சு விளக்கு மட்டும் தினமும் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவேன். நம்ம தீபம் ஏற்ற உடனே நம்ம பூஜை ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது. தீபம் ஏற்ற பிறகு தீபத்துக்கு முன்னாடி உக்காந்து நம்மளோட நியாயமான கோரிக்கையை கடவுள்கிட்ட நம்ம வைக்கணும். எந்த ஒரு நியாயமான கோரிக்கையும் வந்து நம்ம தினமும் வந்து கடவுள்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அவர் நம்மளுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. எல்லாருக்குமே வந்து இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். எனக்கு வந்து முருகர் ரொம்ப பிடிக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமையில வந்து எனக்கு பிடிச்ச முருகருக்கு விரதம் இருந்து நான் அவருக்கு வெற்றிலை தீபம் போட்டு அவருக்கு பிடிச்ச மந்திரங்களை வந்து பாராயணம் பண்ணுவேன். அதே போல் உங்களுக்கு எந்தெந்த கடவுள் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். நம்ம உடம்பு, நம்ம சுற்றி இருக்கிற எல்லாமே வந்து நம்மளுக்கு தற்காலிகமானது அப்படின்னு தெரிஞ்சாலே போதும். இறை வழிபாடு, இறைவன்னா யாருன்னு வந்து உங்கள் மனசில் தெரிய வந்துடும். இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.